அடுத்ததாக சுதந்திரத்தை பற்றியும் சுதந்திரத்தின் பெருமையை பற்றியும் பேச வருகிறார் நம் பள்ளியின் தமிழாசிரியர் திரு முத்துசாமி சார் அவர்கள்.
வாழிய செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றி ராஜபட்டையில் செல்லக்கூடிய அணிவகுப்பினை இருந்து ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வசதியும் இந்த தேசத்தினுடைய பிரதமர் அவர்களுக்கும் நம் தாய் திருநாட்டு தமிழ்நாடாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் வாய்த்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஒரு பிரதம அமைச்சருக்கும் ஒரு முதலமைச்சருக்கும் வாய்த்த வாய்ப்புக்கு அடுத்தபடியாக அந்த பதவியில் இல்லாத ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பள்ளியினுடைய தலைமையாசிரியர் பெருந்தகைகளுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை எண்ணி நான் உண்மையிலே ஒரு கம்பீரமான ஒரு மனநிலையோடு இந்த பேச்சினை நான் துவங்கலாம் என்று நினைக்கின்றேன். சகோதர பெருமக்களே, இந்திய தேசிய ராணுவத்தினுடைய அணிவகுப்பு எவ்வாறு நடக்குமோ அதுபோல ஒரு மிக பிரமாண்டமான ஒரு அணிவகுப்பினை கொடுத்து ஒரு சிறு சத்தம் கூட இல்லாமல் அனைவருடைய கவனமும் விழிகளெல்லாம் வழிநோக்கி காத்திருக்க நம்மளுடைய மாணவ செல்வங்கள் எவ்வாறு அணிவகுத்து செல்கின்றனர் என்ற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த தேசிய மாணவர் படையினுடைய வழிகாட்டி ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் ராணுவ வீரர் அண்ணாச்சி அவர்களுக்கும் மிகுந்த ஒரு நன்றிதனை தெரிவித்து வணக்கத்துடன் இந்த சுதந்திர தின வாழ்த்தினை நான் தெரிவிக்கலாம் என்று கடமைப்பட்டிருக்கின்றேன். மரியாதைக்குரியவர்களே, சிற்சிறு மன்னராய் பூசலிட்டு நின்ற காலம் அது. சிற்சிறு மன்னராய் பூசலிட்டு நின்ற காலம் அது. வியாபாரியாய் வந்தவன் வஞ்சனையால் கவர்ந்துட்டான். வியாபாரம் செய்ய நம் தேசத்திற்கு வந்தவன் வஞ்சனையால் கவர்ந்துட்டான். அன்னையின் கரங்களுக்கு விலங்கதுவும் பூட்டிட்டான். வியாபாரம் செய்ய வந்தவன் அன்னையின் கரங்களுக்கு விலங்கதுவும் பூட்டிட்டான். அன்னையின் கரங்களுக்கு சிறு நரிகள் விளங்கிடவோ, அன்னையின் கரங்களுக்கு சிறு நரிகள் விளங்கிடவோ என ஆர்த்தெழுந்தது ஒரு கூட்டம். சிங்கங்களின் சீற்றம் கண்டு சிதறி ஓடிய நரிகள் ஓடிய தினம் இத்தினம். எங்கள் பாரத தேவியினுடைய கரங்களுக்கு சிறு நரிகள் விளங்கிடவோ என்று எண்ணி ஆர்த்தெழுந்த கூட்டத்தின் காரணமாக சிறு நரிகளாய் இருந்த அந்த வெள்ளைக்காரர்கள் ஓடிய தினம் நம் விடுதலை வேட்க தினம் என்பதில் பெருமிதம் கொள்வோம்.
ரெண்டு கோஷம் நான் வழக்கமா சொல்லுவேன், ஜெய் கிசான் ஜெய் ஜவான் என்று சொல்லி. நம்ம எல்லாரும் சொல்றோமா? ஜெய் கிசான் சொல்லுங்க பாப்போம். ஜெய் கிசான், ஜெய் ஜவான். ஒரு தேசத்தினுடைய விவசாயியும் ஒரு தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரர்களும் எப்பொழுது துடிப்பாக எங்கு இருக்கிறார்களோ அந்த தேசம் மட்டுமே வளம் பெறும் தேசம், வலிமையான தேசமாக இருக்கும். வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும். வலிமை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேசத்தினுடைய ஜவான்கள் நன்றாக இருக்க வேண்டும். நாம் படிக்கக்கூடிய பாடத்திலே காலத்திலேயே நம்மளுடைய படிப்பிற்கு ஏற்றபடி தேசபக்தியை உருவாக்கும் இயக்கமாக தேசிய மாணவர் படையும் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த நன்னாளில் அதற்கு மிக்க ஒரு வாழ்த்தினை தெரிவித்து, அன்பு சகோதர பெருமக்களே, ஒரு கிளியை, சிறைப்பட்ட கிளி சிறையில் இருக்கிறது. அந்த கிளியை நாம் திறந்து விட்டோம் என்றால் அந்த கிளி சிறகடித்து விண்ணில் பறக்கும். சுதந்திரம் என்றால் என்ன?